ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு நம்ம முட்டை மிட்டாய் தான் சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடலாம். Okay, bye.
Hello மக்களே, ஜீபூம்பா போட்டு முட்டை மிட்டாய் கடைக்கு வந்தாச்சு. கடையை சுற்றி பாருங்கள், நிறைய சாக்லேட்லாம் இருக்குது. நம்ம வாங்கிட்டு வீட்டில் போய் டேஸ்ட் பண்ணலாம், ஓகேவா?
நம்ம டேஸ்ட் பண்ணி சொல்லலாம். மக்களே, நம்ம முட்டை மிட்டாய் வாங்கியாச்சு. பாக்ஸே ரொம்ப அழகாக இருக்குல்ல. நான் இது வீட்டிலேயே செய்யலான்னு பார்த்தேன்னா, இப்போ எனக்கு அடிக்கடிக்கு என் காதில் வந்து முட்டை மிட்டாய் முட்டை மிட்டாய் அதை பற்றியே தான் அதிகமாக போகுது. சரி செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். ப்ராசஸ் ரொம்ப பெருசாக இருக்குது, நம்மளால முடியாது. அதுவும் சிக்கு புக்கு வச்சுட்டு முடியவே முடியாது. அப்போ தான் பார்க்கும்போது நம்ம வீட்டு பக்கத்துலேயே இந்த முட்டை மிட்டாய் கடை இருக்குது. அங்கே போயிட்டு இன்னைக்கு ப்ரேயர் முடிச்சுட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டோம். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா டேஸ்ட்டு? ஆனால் என்ன ப்ரைஸ் தான் கொஞ்சம் அமௌண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. ஏய், இது ஒரு மாதிரி பார்த்தீங்களா? இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியணுமா? அது நம்ம பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். பாய்.